நடிகர் ரஜினிகாந்த் தமிழகத்திற்கு காவிரி நீரை பெற்றுத்தர போராட தயாரா என அனைத்து விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் PR Pandian கேள்வி எழுப்பியுள்ளார். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் அவர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த போது இவ்வாறு தெரிவித்தார். காவிரி நீர் போராட்டத்தை யாரும் திசை திருப்பக்கூடாது என கூறிய PR Pandian, நடிகர் ரஜினிகாந்தை ஐயா கண்ணு சந்தித்து பேசுவதன் மூலம் தமிழக விவசாயிகள் அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் எனவும் அவர் கூறினார். மேலும் தமிழகத்திற்கு காவிரி நீரை பெற்றுத்தர நடிகர் ரஜினிகாந்த் போராட தயாரா என்றும் அவர் சவால் விடுத்தார்.
ஐயா கண்ணு போன்ற விவசாய சங்க தலைவர்கள் போராடுகிறோம் என்கிற பெயரால் விளம்பரத்திற்கான வகையில் ரஜினிகாந்தை சந்தித்து நதிகள் இணைப்பு திட்டத்திற்கு 1 கோடி ரூபாய் பணத்தை கொடுத்து நீங்கள் தான் உதவ வேண்டும் என்று கேட்பது விவசாயிகளை கொச்சைப்படுத்துவதாகவும் அவமானப்படுத்துவதாகவும், முடிந்தால் ரஜினிகாந்த் இன்றைக்கு அணை கட்டுவதை தடுத்து நிறுத்த சொல்லி ஒரு வார்த்தை சொல்லுவாரா? இல்லை தண்ணீர் தமிழகத்தில் குடிதண்ணீரே இல்லாமல் பரிதவிக்கிற மக்களுக்கு தண்ணீரை திறந்து விடுங்கள் என்று உச்ச நீதிமன்ற தீர்ப்பை கர்நாடகத்திற்கு வலியுறுத்த ரஜினி தயாராக இருக்கிறாரா? ஆகவே இன்றைக்கு ரஜினிகாந்தை சந்தித்ததன் மூலமாக தமிழக விவசாயிகள் அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள்.